رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உடலில் உள்ள எந்த உறுப்பு சீர்பெற்றுவிட்டால் உடல் முழுக்க சீர்பெறும்? இதுக்கான ஆன்சர் இதயம். பரக்கத்தான ஜும்ஆ நாளின் இரவில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இந்த நாளின் இறுதியில் ஓதுற மாதிரி சிறப்பான ஒரு துவாவை பார்க்கலாம். பொதுவாக இரவுக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அதனால்தான் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என சொல்லப்படுகின்றது. இரவில் தூங்கும் முன் ஓத வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்கு. அதை டெய்லி ஓதை வந்தாலே நம்முடைய பிரச்சனைகள் முக்காவாசி தீர்ந்துவிடும். கூட சில துவாக்களை, அதாவது ஒவ்வொரு இரவு ஒரு துவா என எக்ஸ்ட்ரா ஓதி வரும்போது நிம்மதியாக வாழலாம். இரவு நேரம் நம் வேலைகள் எல்லாம் முடிந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால முழு ஈடுபாட்டுடன் அந்த நேரம் சொல்லிட்டு அதிகமாக துவா கேட்க முடியும். முடிந்தா ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுது உங்க தேவைகளை கேட்கலாம். இதன் மூலம் பல வருட பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். அதனால வேலைகளை முடித்து உடனே போய் படுக்காம அல்லாஹ்விற்காக சிறிது நேரம் செலவிடுங்க. அல்லாஹ்வை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அல்லாஹ் நம்மை நோக்கி 10 அடி நெருங்கி வருவான். நாம் எந்த அளவுக்கு அவனை நெருங்குகின்றோமோ அதைவிட பல மடங்கு கூடுதலாக அல்லாஹ் நம்மை நெருங்குவான். இதன் மூலம் நம் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். ஒரு அடியானுக்கு அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைத்துவிட்டால் அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவன் கொடுப்பான். இது சத்தியமான உண்மை. அதனால் அதிகம் அவனை நினைவு கூர்ந்து நெருங்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து தூங்கும் முன் சிறப்பான துவாக்கள், திக்கர்கள் ஓதி அவனிடம் உதவி தேடுங்க. இதன் மூலம் ஒரு இரவுக்குள் அவன் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கலாம். பிறக்கும் விடியல் உங்களுக்கு சந்தோஷமானதாக மாற கட்டளையிடுவான். அப்படி உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தீர்க்கக்கூடிய ஒரு துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிரச்சனைகளும் தீரும். ஃபர்ஸ்ட் துவா சொல்லிட்டு எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். யா ஹையு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹையு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன்.
இதோட மீனிங் என்னன்னா, என்றென்றும் ஜீவித்திருப்பவனே, நிலைத்திருப்பவனே, உன் அருளால் ரட்சிக்க வேண்டுகிறேன். எனது சகல காரியங்களையும் எனக்கு சீராக்குவாயாக. கண் இமைக்கும் நேர அளவு கூட என்னை என் பால் சார்ந்திருப்பவனாக ஆக்கிவிடாதே. நம்முடைய எல்லா காரியங்களையும் படைத்தவனிடம் அவனை முழுமையாக நம்பி ஒப்படைக்கும் துவா இது. கண்ணிமைக்கும் அந்த நேரம் கூட அல்லாஹ்வின் பார்வையிலிருந்து நாம் தவறிவிடக்கூடாது என கேட்கின்றோம். கேட்டால் உடனே தரக்கூடிய இரண்டு பெயர்கள் அல் ஹையூ அல் கையூ என்ற சிறப்பான அல்லாஹ்வின் இரண்டு பெயர்கள் கொண்டு கேட்கின்றோம். இந்த துவாவின் பொருளே சொல்கிறது இது எவ்வளவு சிறப்பான துவா என்று. இதற்கு மேல் என்ன இருக்கிறது? காலை மாலை ஓத வேண்டிய துவாக்களில் இதுவும் ஒன்று. காலை ஒரு முறை மாலை ஒரு முறை என தினமும் ஓதி வரும்போது அல்லாஹ்வின் நேரடி உதவி நமக்கு கிடைக்கும். எந்த காரியம் சிரமமாக இருந்தாலும் இதை ஓதி வந்தால் அந்த காரியம் லேசாகும். அல்லாஹ்வின் உதவியினால் எல்லாம் நலவாக மாறும். ஒரே ஒரு முறை ஓதி பாருங்க, பிறகு தூங்கவும். அல்லாஹ் நினைத்தால் இந்த ஒரு இரவில் உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக சிறப்பாக மாற்றிவிடுவான். அப்படி மாறணும்னு துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அடியான் தன்னை அலங்கரித்து கொள்ளும் ஆடைகளில் சிறந்த ஆடை எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.